அருட்புகழ். மன்னித்து விடு மருதமலை வேந்தே, கோவையில் இருந்துமுன்னைக் கும்பிடா திருந்தேனே. பாவை தினம் நின்பாதம் பற்றிடாது மறந்தேனே. நாவை நன்கடக்காமல் புறம்பேசித் திரிந்தேனே. சாவைப்பற்றி எண்ணாமல் பலநாள் கடந்தேனே. கந்தன் முகம் காணாமல் கண்ணாடி முன் மகிழ்ந்தேனே. வேலன் கரம் நினைக்காமல் என் வேலைத்திறம் புகழ்ந்தேனே. தந்தன் தம்பி விட்டெதையோ நம்பித் தினம் கிடந்தேனே. காலன் வரவைக் கணிக்காமல் காலமெல்லாம் உழன்றேனே. உன் சொந்தத்தை மறந்துவிட்டு சொந்த நலம் நினைத்தேனே. புவி வந்த வேலை துறந்துவிட்டு நொந்து தினம் அழுதேனே. சிவ பாலன் மேனி காணாமல் பாவி அலங்கரித்தேனே. ஸ்தூலமதன் சுகமெண்ணி நாளும் அகங்கரித்தேனே. நாம் இன்றே விழித்திருந்து இறைவனை நினைப்போமே. நன்றே புரிந்திருந்து நம்பியே தொழுவோமே. இன்றே விழித்திருந்து இறைவனை நினைப்போமே. நன்றே புரிந்திருந்து நம்பியே தொழுவோமே. வென்றே வல்வினையை வேலனருள் பெறுவோமே. வென்றே வல்வினையை வேலனருள் பெறுவோமே. சிவ கன்றே என்றழைத்து திருவடி தொழுவோமே. சிவ கன்றே என்றழைத்து திருவடி தொழு.